வருஷக்குட்டி, வருஷக்குட்டிக்கு இந்த லுக் எப்படி இருக்கு சொல்லுங்க. சட்டை போட்டிருக்காரு. என்ன சாமி, இந்த ஷர்ட் எப்படி இருக்கு? அழகு வருஷு தூங்கி எந்திரிச்சாச்சு. என்ன சாமி? ஆறு சாமி, இது யாரு வருஷு? ஆறு வருஷு, ஆறு தங்க. என்ன சாமி எப்படி சிரிக்குது பாரு. அழகு அழகு எப்படி சிரிக்குது. என்ன சாமி வருஷே, பிஸ்கட் வேணுமா சாமிக்கு? வருஷமாக்கு பிஸ்கட் வேணுமா? வருஷக்குட்டிக்கு ஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். ஆமாம். ஆ ஏ சாமி, வருஷக்குட்டி சூப்பராக உக்காந்துட்டாரு. என்ன சாமி சூப்பராக உக்காந்துட்டீங்க, அழகு. என்ன சாமி வருஷக்குட்டி பாருடா சாமி, அம்மா பாருங்க. கர் கர். ஆறு சாமி, ஆறு தங்கம், யாரு லட்டு, ஆறு சாமி, யாரு தங்க பிள்ளை, ஆறு லட்டு பிள்ளை. இங்க பாரு சாமி. வருஷக்கிட்டே வருஷக்குட்டி பிஸ்கட் சாப்பிட்றாரு. வருஷக்குட்டி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. 7 மாதம் ஆயிருச்சு. என்ன சாமி பிஸ்கட் பிடிக்குமாப்பா? ஏன்பா வருஷமா வருஷக்கிட்டே இங்கே பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா பாருங்க. விழுந்துடாத விழுந்துடாத விழுந்துடாத. ஃபோன் வேணுமா? தங்க பிள்ளைக்கு ஃபோன் பார்க்கணும். என்ன சாமி, என்ன சாமி? போச்சு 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 போச்சு. கவருது கவருது, பின்னாடி கவருது. வருஷக்கிட்டே ஜிங். வருஷே யாரு சாமி இவ்வளோ அழகா சிரிக்குது வருஷே. ஓகே பாய் பாய் சொல்லுங்க. பாய் பாய்.